أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ. فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط. وامرأته قائمة ضاحكة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى. நற்செய்தியை கொண்டு இப்ராஹிமிடம் நமது வானவ தூதர்கள் வந்தார்கள். அவர்கள் இப்ராஹிமுக்கு சலாம் கூறினார்கள். இப்ராஹிம் அவர்களுக்கு சலாம் கூறினார். அதற்கடுத்து ஃபமா லபிஸ அன் ஜாஅ பிஇஜ்லின் ஹனீஸ், புதிதாக வந்திருக்கக்கூடிய அந்த விருந்தாளிக்கு உணவு தயாரிப்பதற்காக வேண்டி இளம் ஒரு காளை கன்றை அறுத்து பொரித்து அதை கொண்டு வந்து கொடுத்தார்கள். பலம்மா ரஆ ஐதியஹும் லா தஸ்லி இலைஹி நக்கிரஹும். ஆனால் அந்த வானவர்கள் அதனை எடுப்பதற்கு தங்களுடைய கைகளை நீட்டவில்லை. இதை பார்த்தவுடன் இப்ராஹிம் அவர்களுக்கு ஒரு அச்சமும் ஒரு பயமும் ஏற்பட்டது, புதிதான மனிதர்களாக இருக்கின்றார்களே என்று. உடனே அங்கு அங்கு வந்த வானவர்கள் சொன்னார்கள், லா தஹஃப் இன்னா உர்சில்னா இலா கௌமி லூத், பயப்பட வேண்டாம், லூத் என்ற ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்காக நாங்கள் அனுப்பப்பட்டுள்ளோம் என்று அவர் கூறினார். அதற்கடுத்து தன்னுடைய மனைவி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி ஒரு ஓரமாக நின்று இதனை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் அந்த வானவர்கள் நற்செய்தி கூறினார்கள், இஸ்ஹாக் என்பவர் பிறப்பார், அந்த இஸ்ஹாக்கை தொடர்ந்து அவர்களுடைய பிள்ளையாக யாக்கூபும் வருவார் என்ற ஒரு நற்செய்தியும் அவர்களுக்கு கூறினார்கள். இதை கேட்டு அந்த பெண்மணி சிரித்தார். இது பதினொன்றாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று ஆகிய தொடரிலே இது வருகின்றது. இதற்கு முந்தைய அந்த வசனங்களில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹ் குறிப்பிட்டுவிட்டு அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை குறிப்பிடுகின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளில் வாழ்க்கையில் நடந்த பல்வேறு சம்பவங்களில் ஒரு சம்பவம் தான் இது.
ஒரு தடவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானவர்களை வருவது யாருன்னு அவருக்கு தெரியாது, மனித ரூபத்தில் அவர்கள் வருகின்றார்கள். ஆனால் வந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நற்செய்தி, குழந்தையை பற்றி உண்டான நற்செய்தி சொல்வதற்காக வந்தார்களா, அல்லது லூத்துடைய சமுதாயத்தை அழிப்பதற்காக வேண்டி அந்த செய்தியை சொல்ல வந்தார்களா என்பதிலே அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கின்றது. இருந்தாலும் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே ஐம்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்தில் சொல்லும் பொழுது, ஹல் அதாக ஹதீது லைஃப் இப்ராஹிம் ஈ தகல அலைஹி அப்படிங்கிற அந்த இப்ராஹிம் முகர்ரம் ஈ தகல அலைஹி ஃபகாலு சலாமா கால சலாம் கௌமும் முன்கரும் அப்படிங்கிற அந்த வசனத்துடைய தொடரிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, முதலாவதாக அந்த வானவர்கள் வந்தவுடனேயே இப்ராஹிம்க்கு ஒரு குழந்தை பிறக்க போகின்றது என்ற நற்செய்தியை சொல்கின்றார்கள். அதற்கடுத்து தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கின்றார்கள், கால ஃபமா ஹதபுக்கும் அய்யுஹல் முர்சலூன், எதற்கு அவனை இங்கே வந்தீர்கள், என்ன செய்தியை சொல்வதற்காக வேண்டி அல்லது வேறு ஏதாவது ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். அப்பொழுதுதான் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி லூத் என்ற ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்காக வந்தோம் என்று. ஆக இந்த இரண்டு நற்செய்தியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொல்வதற்காக வேண்டி மனித ரூபத்திலே வருகின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு நற்பண்பை இங்கே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பொதுவாக யார் வந்தாலும் சரி, அவர்களை நோக்கி அது அறிமுகமானவராக இருந்தாலும் சரி, அறிமுகம் இல்லாதவராக இருந்தாலும் சரி, உடனே என்ன செய்வார்கள் என்றால் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுவார்கள். அது அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கான் என்றால், ஃபமா லபிஸ அன் ஜாஅ பிஇஜ்லின் ஹனீஸ், கொஞ்சம் கூட தாமதிக்கவில்லை. வந்த உடனேயே என்ன செஞ்சாங்க, முதல்ல விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம வந்து விருந்தாளி வந்துட்டாங்களேங்கிற மனசுல என்ன செய்யக்கூடாது, அந்த ஒரு ஒரு நெருடல்லாம் இருக்கக்கூடாது. சாப்பாடு சொல்லுவோமா வேணாமா, சாப்பிடுவாங்களா இல்லையா அப்படின்னு நெருடல் இல்லாமல் எந்த ஒரு விருந்தாளி வந்தாலும் அவர்கள் அறிமுகமானவர்களாக இருந்தாலும் அறிமுகம் இல்லை என்றாலும் நம்மை சந்திக்க நம்முடைய இல்லத்தில் வந்தால் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய முதல் இது இருக்க சாப்பிட்டு போவோம். ஆனால் ப- பழக்கத்தில் நம்முடைய பழக்கத்திலே எப்படி இருக்கின்றார், எந்த விருந்தாளியும் யாரும் என்ன செய்யல, உடனே ஆஹ் எந்த அதாவது விருந்தோப விருந்தோபச்சாரம் செய்யாமல் அனுப்புவதில்லை. சாதாரணமாக டீ கொடுப்பார்கள், தண்ணி கொடுப்பார்கள், அதற்கடுத்து சாப்பிடுங்க என்று சொல்வார்கள். இதெல்லாம் ஒரு விருந்து உபச்சாரத்துடைய நடைமுறை. இது ஒரு சுன்னத்து, இது நபிமாருடைய பழக்கமாக இருந்தது அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் இங்கு பதிவு செய்கின்றான். பொதுவாகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பல செய்திகளிலேயே இந்த விருந்தோம்பலை பற்றி மிக அற்புதமாக சொல்லப்படுகின்றது. ஹதீஸிலே நாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார், தன் மகனை சந்திப்பதற்கு, இஸ்மாயிலை சந்திப்பதற்கு மக்காவிற்கு செல்கின்றார்கள். மக்காவிற்கு சென்ற உடனேயே அவருடைய மருமகனுடைய அந்த நிலவரங்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள். வந்த உடனே என்ன செய்யணும், வீட்டுக்கு ஒருத்தர் வருந்தா அவருக்கு தண்ணியை கொடுக்கணும், உட்காருங்க சாப்பிட்டு போக சொல்லணும். உங்க மகன் எதுவுமே கேட்கல, இவங்கதான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
மகன் எங்க அப்படிங்கிறாங்க. மகன் வெளியே போயிருக்கிறாரு. எப்படி இருக்கிறாங்க? ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப சிரமப்படுறாரு. வந்த விருந்தாளி சாப்பிட நினைப்பாரா? அது அன்றைய காலத்துல, இன்னைக்கு உள்ள காலம் வேறு. அன்றைய காலத்தில் ஏதோ மிக தொலை தூரத்திலிருந்து ஒருவர் வந்திருக்கின்றார் என்றால் உடனே என்ன செய்யணும்? இருக்கே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லணும். மகன் கஷ்டப்படுறாரு, சிரமப்படுறாரு அப்படின்னா அப்ப வறுமையை சொல்லி என்ன செய்கிறார்கள்? அங்கே சொல்லும் பொழுது அவர் பார்க்கின்றார், சரி அந்த விருந்தோம்பல்ங்கிற குணம் இந்த பெண்ணிடத்தில் இல்லை, அதனால் அந்த பெண்ணை தலாக் சொல்லணும் அப்படிங்கிற நிலைக்கெல்லாம் சென்றது. இது ஒரு வரலாறு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு பழக்கம், நபிமாருடைய ஒரு பழக்கம் என்னவென்றால் வந்த வந்தவர்களை முதலில் உப அதாவது விருந்தோம்பல் செய்வார். இது நபிமாருடைய ஒரு சுன்னத்தான பழக்கம். அதைத்தான் அல்லாஹ் இங்க என்ன செய்கிறான், பதிவு செய்து இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கின்றது. சரி, அப்ப அந்த மாதிரி மாணவர்களுக்கு அந்த அதாவது இளம் கன்றை பொறித்து கொண்டு வைக்கிறாங்க. சரி, பலமாரா ஐதியகுலா தஸ்ரீலை ஐதியம் நக்கிறது. அந்த உணவை நோக்கி அவர்களை கை செல்லல. யோசனை பண்றாங்க. உடனே இப்ராஹிம் பார்க்காரு, என்ன ஏன் யாரு புதுசா இருக்கு, ஆளு புதுசு, சாப்பிட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேற யாரும் ஏதோ திருடர்களா இருக்குமோ அல்ல எதிரியா இருக்குமோ, ஏன்னா ஏற்கனவே பல எதிரிகளை அவங்க சந்திச்சிருக்கிறாங்க, அதனால அந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் அவங்களுக்கு வருது. அப்ப உடனே வானவர்கள் சொல்றாங்க, நாங்க வந்து மலக்குகள், நாங்க வானவர்கள் ஆஹ் வஅௌஜஸ மின்ஹும் காலு லா தகஃப் ஃபபஷர்னாஹு பி இலா ஃபபஷர்னாஹு லா தகஃப் இன்னா உர்சில்னா இலா கௌமி லூத். லூத் என்ற ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம் அப்படின்னு உடனே அப்ப அவங்க தைரியம் வேணாங்க. சரி, வந்தவர்கள் யாரு? வானவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. இந்த லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த சம்பவம் அடுத்து வருகின்றது. அதற்கு முன்பு வம்ரஅத்துஹு காயிமத்துன் ஃபضحكت ஃபபஷர்னாஹா பிஇஸ்ஹாக மின் வராஇ இஸ்ஹாக். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறார் என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. முதிர்ந்த அந்த காலத்தில், அது வேற ஒரு வசனத்தில் எல்லாம் சொல்கிறார், நீண்ட காலத்திற்கு பின்புதான் அவர்களுக்கு குழந்தை பிறக்கின்றது. சரி, அந்த மாதிரி அதே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் முதலில் பிறக்கின்றார்கள். அதற்கடுத்து இஸ்ஹாக்கை பிறக்கின்றார்கள். அதையும் நற்செய்தியாக தான் என்ன செய்தார்கள், சொல்கிறார்கள். இந்த மாதிரி இஸ்ஹாக் உங்களுக்கு பிறக்க இருக்கின்றார் என்று. அந்த இஸ்ஹாக்கை சொல்லும் பொழுது ஃபபஷர்னாஹு இஸ்ஹாக்க, இஸ்ஹாக் என்ற ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்கும் என்ற நற்செய்தி நான் சொல்கின்றேன். அத்துடன் வயாக்கூ வஇஸ்ஹாக்க யாக்கூப், யாக்கூப்பும் பிறப்பார். அதாவது உங்களுக்கு பேர குழந்தையும் பிறக்கும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாருடைய பிள்ளை? இஸ்ஹாக்குடைய பிள்ளை. இஸ்ஹாக் யாருடைய பிள்ளை? இப்ராஹிமுடைய பிள்ளை. இதிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள், நம்ம பேர குழந்தையெல்லாம் பார்த்துட்டு பிறகுதான் நாம் இறப்போம் அப்படிங்கிறது அதுல இருந்து தெரியுது. அடுத்து இன்னொன்று, கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு மத்தியிலே ஒரு ஒன்று இருக்கின்றது. அறுத்து பலியிட்டது இப்ராஹிமையா இஸ்ஹாக்கையா? அவர்கள் சொல்கின்றார்கள் இஸ்ஹாக்கை தான் அறுத்து பலியிட்டார்கள், அவருடைய கொள்கை. ஆனா இந்த வசனம் அதை என்ன செய்கின்றது? மெய்ப்பிப்பதை போன்று தெரிகின்றது. இஸ்ஹாக்கு என்ற அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நற்செய்தியை நாம் சொல்ல வந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் இஸ்-, இஸ்மாயிலை நற்செய்தி சொல்ல வந்தோம் என்பது இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆனா இந்த வசனத்தை சொல்லும் பொழுது என்ன சொல்கின்றார் என்றால் இஸ்ஹாக்கை பிறக்க இருக்கின்றார் அப்படின்னு நற்செய்தி நான் சொல்ல வருகின்றோம் அப்படின்னு இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு ஒரு சிலர்கள் என்ன செய்கிறார்கள், இஸ்ஹாக்கு தான், அதில் கிறிஸ்தவர்கள் அதிகமானவர்கள் நம்புகின்றார்கள். இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலும் இது கருத்து வேறுபாடு இருக்கின்றது. இஸ்ஹாக்கை அறுத்து பலியிட்டார்களா அல்லது இப்ராஹிம் இது, அஹ், இஸ்மாயிலை அறுத்து பலியிட்டார்களா அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு. ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் அறுத்து பலியிட்டார்கள் என்பதற்கு இந்த வசனம் இன்னொரு ஆதாரமாக இருக்கின்றது. அதாவது அறுத்து பலியிட்டால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மா இஸ்மா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுத்து பலியிட்டால் அவர்கள் இறந்து விடுவார்கள். இறந்ததற்கு பின்பு அவங்களுக்கு குழந்தை பிறக்குமா? அறுத்து பலியிடக்கூடிய நற்செய்தியை சொல்ல சொல்லுகின்ற நேரத்திலே அதற்கடுத்து ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்க வேண்டிய நற்செய்தி சேர்த்து சொன்னால் என்ன அர்த்தம்? இஸ்ஹாக் அங்கு அறுத்து பலியிடப்படவில்லை. யாருதான் அறுத்து பலியிடப்பட்டிருக்கின்றார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான். ஆனால் அதற்கடுத்த சம்பவம் அறுத்து பலியிடப்படவில்லை, வேறொரு ஆடுதான் வழங்கப்பட்டது அப்படிங்கிறது அதனுடைய தொடர்ச்சி. ஆனால் முதலாவதாக வந்த செய்தி அந்த நற்செய்தி சொல்லும் பொழுது இஸ்ஹாக்குக்கு சொன்னார்களா இஸ்மாயிலுக்கு சொன்னார்களா என்றால் இஸ்ஹாக்குக்கு சொல்லவில்லை. ஏனென்றால் இஸ்ஹாக் உயிரோடு வாழ்வார், அதற்கடுத்து அவருக்கு ஒரு குழந்தையும் பிறக்கும். அதை சேர்த்து சொல்வதன் மூலியமாக நமக்கு தெரிகின்றது அங்கு அறுத்து பலியிடப்படுவது யாரல்ல, இஸ்ஹாக் அல்ல, இஸ்மாயில் தான் அறுத்து பலியிட இருக்கின்றார் அப்படிங்கிறது. ஆக இந்த வசனங்களிலே நிறைய செய்திகள் நமக்கு இருக்கின்றது. ஒன்று விருந்தோம்பலுடைய செய்தி இருக்கின்றது. அடுத்து வானவர்கள் மனித ரூபத்திலும் வந்திருக்கின்றார்கள். அதுக்காக நம்ம எல்லாம் வருவான்னு நினைச்சாங்க, வானவர்கள் மலக்குமார்கள் நினைச்சிருக்காங்க, நபிமார்கள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி. அதற்கடுத்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அறுத்து பலியிடப்பட்டார்கள். குர்பானி கொடுக்க குர்பானி கொடுப்பதற்குண்டான ஏற்பாடு எல்லாம் செய்யப்பட்டது. இஸ்ஹாக் இல்லை என்பதை இந்த வசனம் நிரூபிக்கின்றது. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக.